John Abraham John F Kennedy மரணத்தில் ஒளிந்திருக்கும் திகைக்க வைக்கும் உண்மைகள். அமெரிக்காவின் சிறந்த ஜனாதிபதிகளுள் லிங்கன் மற்றும் கென்னடி குறிப்பிடத்தக்கவர்கள். இதற்கு முக்கிய காரணம் இவர்கள் இருவரும் சிவில் ரைட்ஸ்க்காக குறிப்பிட்டு கூறும் வகையில் பணியாற்றியது. மேலும் இவர்கள் இருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள்.
Tamil voice dot com.
இருவருக்குள் இரு நிகழ்வுகள் ஒரே மாதிரியான கருத்து, நடவடிக்கை போன்றவைகள் தோன்றினால் அதை நாம் தற்செயலாக நடப்பது என கூறுவோம். ஆனால் இவர்களுள் பல விஷயங்கள் தற்செயலாக அமைவது நம்மை திகைப்படைய வைக்கும். அந்த வகையில் காங்கிரஸில் தேர்வானதில் இருந்து இறந்தது வரை பல தற்செயல் சம்பவங்களை கொண்டிருக்கும் இரு பெரும் நபர்களான லிங்கன் மற்றும் கென்னடி பற்றி இனி காணலாம். உண்மை ஒன்று. ஆபிரகாம் காங்கிரஸில் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில். கென்னடி காங்கிரஸில் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். உண்மை இரண்டு. லிங்கன் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில். கென்னடி ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். உண்மை மூன்று. இருவரின் மனைவியரும் வெள்ளை மாளிகையில் இருந்தபோது தங்கள் குழந்தையை இழந்தனர். உண்மை நான்கு. இருவரும் தலையில் சுடப்பட்டுதான் கொல்லப்பட்டனர். குறிப்பாக இருவரும் சுடப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை. உண்மை ஐந்து. இருவருமே சிவில் ரைட்ஸ்க்காக குறிப்பிட்டு திகழ்ந்த அமெரிக்க ஜனாதிபதிகள் ஆவர்.
Tamil voice dot com.
உண்மை ஆறு. லிங்கனின் செயலாளர் பெயர் கென்னடி, கென்னடியின் செயலாளர் பெயர் லிங்கன் என்பது குறிப்பிடத்தக்கது. உண்மை ஏழு. இருவருமே தெற்கு பகுதியை சேர்ந்த ஜான்சன் என்ற பெயரில் எதிர்த்து போட்டியிட்டவர்களை வென்றவர்கள். உண்மை எட்டு. லிங்கன் ஃபோர்ட் எனும் தியேட்டரில் இறந்தார். கென்னடி ஃபோர்ட் நிறுவனம் தயாரித்த லிங்கன் எனும் காரில் இறந்தார். உண்மை ஒன்பது. சுடப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு லிங்கன் மன்றோ எனும் நபருடன் இருந்தார். கென்னடி சுடப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் மர்லின் மன்றோவுடன் இருந்தார். உண்மை பத்து. லிங்கனை சுட்டவன் தியேட்டரில் இருந்து சுட்ட பிறகு தப்பிக்க ஒரு கிடங்குக்குள் ஓடினான். கென்னடியை சுட்டவன் கிடங்கிலிருந்து சுட்ட பிறகு தப்பிக்க தியேட்டருக்குள் ஓடினான் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.